Welcome to Free ICT Tutorials Tamil.
தரப்பட்ட விரிதாள் சிற்றறைகளில் இருக்கும் பெறுமானங்களின் சராசரியை கணிப்பிட பயன்படுத்தப்பட்ட சூத்திரங்கள் பின்வருமாறு PQRS என வழங்கப்பட்டுள்ளன. இந்த சராசரி அவரேஜை காண்பதற்குரிய முறைகள், அவற்றில் சரியானவற்றை நாங்கள் தெரிவு செய்து கொள்ள வேண்டும். எக்ஸலினுடைய ஃபங்க்ஷன்ஸ், சார்புகள் மற்றும் ஃபார்முலாஸ் சூத்திரங்கள் அவற்றிற்கான வீடியோஸ் ஏற்கனவே போடப்பட்டுள்ளது. சார்புகள் மற்றும் சூத்திரங்கள் தொடர்பாக உங்களுக்கு ஏதும் சந்தேகங்கள் காணப்படின் அதை பார்ப்பதன் மூலம் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். P என்பது சரியான விடையாக உள்ளது. ஆகவே முதலாவது விடையை நாங்கள் நீக்கிக் கொள்ள முடியும். Q வந்து ஒரு ஃபார்முலா மெத்தட். இந்த ஃபார்முலா மெத்தடில் வந்து நாங்கள் செல் அட்ரஸ் மற்றும் கணித குறியீடுகளை மட்டும் பயன்படுத்தி செய்வோம். ஆகவே இங்கு கோலோன் போடப்பட மாட்டாது. அது சார்புக்குரிய ஒரு விடயம். Q வார விடைகளை நாங்கள் நீக்கிக் கொள்ள முடியும். அந்த வகையில் நாங்கள் முதலாவது விடையை ஏற்கனவே நீக்கிவிட்டோம். இதில் நாங்கள் நாலாவது விடையையும் நீக்கிக் கொள்ள முடியும். ஏனென்றால் ஜாவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு Q என்பது பிழையான விடையாக உள்ளது. R average என்ற சார்பு பயன்படுத்தப்படுகின்றது. சார்புகள் நாங்கள் மின்விரிதாளில் எழுதும் போது பிரேக்கெட்டுக்குள்ள ஒவ்வொரு செல் அட்ரஸையும் நாங்கள் கொமா மூலம்தான் பிரித்து கொள்வோம். கணித குறியீடுகள் பயன்படுத்தப்படுவது இல்லை சார்பினுள். இப்போது எங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது மூன்றாவது விடைதான் இதில் சரியானது என்று. என்றாலும் நாங்கள் இந்த எஸ் பகுதியையும் பார்க்கலாம். எஸ் பகுதியில் பார்த்தீர்களாயின் இங்கு ஒரு சூத்திர முறை தரப்பட்டுள்ளது. அதாவது இந்த கல முகவரிகளுக்குள் உள்ள பெறுமதிகள், அதாவது 5 கலங்கள், இவற்றை கூட்டி 5 நாள் வகுப்பதன் மூலமும் சராசரி பெருமானத்தை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். அந்த வகையில் இந்த எஸ் என்பது சரியாக உள்ளது. ஆகவே மூன்றாவது விடை. அடுத்த வினாவை பார்க்கலாம். இது ஒரு Database தரவு தளம் தொடர்பான ஒரு வினாவாக உள்ளது. கீழே தரப்பட்ட அட்டவணையை கொண்டு விடை தருக. 2 அட்டவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. அவை தொடர்பான வினாதான் இங்கு கேட்கப்பட்டுள்ளது. இந்த இரு அட்டவணைகளிலும் எப்புலங்கள் அந்நிய சாவிக்கு உதாரணமாக அமைகின்றது. அந்நிய சாவி எனும் போது ஃபாரின் கீ, ரைட். இப்போது நாங்கள் ஃபாரின் கீ, பிரைமரி கீ என்பவற்றை பார்த்துவிட்டு இந்த விடைக்குள் நுழையலாம். பிரைமரி கீ, ஃபாரின் கீ என 2 கீஸ் பிரதானமாக படித்திருப்பீர்கள். தரவு தளம் தொடர்பான வீடியோஸும் இந்த சேனலில் இருக்குது, பார்த்து கொள்ள முடியும். அந்த வகையில் நாங்கள் பிரைமரி கீ எனும் போது முதன்மை சாவி. இந்த முதன்மை சாவியானது ஒரு தனித்துவமானதாக இருக்கும். தனித்துவமானதாக என்று நாங்கள் பார்க்கும்போது மீண்டும் மீண்டும் ஒரே பதிவு இங்கு வராது. தனித்துவமானதாக இருப்பதுடன் அங்கு நல் வேல்யூஸ் தவிர்க்கப்படுகின்றது. அடுத்ததாக ஃபாரின் கீ பற்றி பார்க்கலாம். இந்த குறிப்பிட்ட ஒரு அட்டவணையில் முதன்மை சாவியாக இருக்கும் சாவி இன்னும் ஒரு அட்டவணையில் அந்நிய சாவி என அழைக்கப்படுகின்றது. அந்த வகையில் நாங்கள் இந்த இரண்டு அட்டவணைகளையும் பார்த்தோமாயின் இந்த ஆஃபீஸ் டேபிள் என்பதில் நாங்கள் ஆஃபீஸ் ஐடி என்பதனை பிரைமரி கீ முதன்மை சாவியாக குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். அந்நிய சாவி பற்றி பார்க்கும்போது கவனத்தில் கொள்ள வேண்டியது, ஒரு டேபிளில் முதன்மை சாவியாக இருக்கும் ஒரு புலமானது இன்னொரு டேபிளில் அந்நிய சாவியாக கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் ஆஃபீஸ் டேபிளில் ஆஃபீஸ் ஐடி என்பது ஒரு முதன்மை சாவியாக உள்ளது. இந்த ஆஃபீஸ் ஐடி என்ற இந்த முதன்மை சாவியானது விசிட்டர்ஸ் டேபிளில் அந்நிய சாவியாக காணப்படுகின்றது. ஆகவே இதற்குரிய சரியான விடையாக விருந்தினர் அட்டவணையில் ஆஃபீஸ் ஐடி என்பது அமைகின்றது. இது போன்ற பயனுள்ள ICT பாட வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை ஆன் பண்ணி வைப்பதன் மூலமாக தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள முடியும்.